வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
K.கணேசன் தலைமையில் 41ஆம் ஆண்டு சபரிமலை யாத்திரை. N.தீர்த்தானந்தன் 77வது பிறந்த நாள் அன்னதானம் வழங்கினர். சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை தலைவர் இறையருள் கே கணேசன் தலைமையில் இன்று 21.11.2025 41வது ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்வதை முன்னிட்டும் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை துணைத் தலைவர் என் தீர்த்தானந்தனின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் கோவில் முன்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் அன்னதானம் பெற்றுச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக சுற்றுச்சூழல் மற்றும் பேரிடர் மேலாண்மை மாநில தலைவர் முனீஸ், பாஜக வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், மணியம் பெரிய கருப்பன், வடசென்னை அனல் மின் நிலையம் அலகு 1 செயற்பொறியாளர் இந்திரஜித், சிங்கமுத்து முருகன், ரஜினி ரவி, வெற்றிவேல் டிரான்ஸ்போர்ட் ராஜா, புஷ்பா மளிகை ஸ்டோர் ராஜா, அன்னை சிவகாமி மகால் விஜயகுமார், டாக்டர் ராஜ்குமார், சூரிய நாராயணமூர்த்தி, பசியாரலாம் வாங்க சபை ராஜசேகர், விஜயா ஜீனதாஸ், தளபதி ரிட்டையர்ட் ஏடிஜிபி ராஜேந்திர ராஜா, வழக்கறிஞர் ஹேமலதா கணேசன், சிவனடியார் Dharshini, KS Anandan, P Bhaskar, Thirumalai, Hemalatha, yoga master city Babu, நமது கோட்டை மாத இதழ் ஆசிரியர் அன்பு பிரகாஷ், ஜோசப், பாலசுப்பிரமணியம், மோட்டார் வாகன அறக்கட்டளை கண்ணன், சரவணன், தாமோதரன், டில்லி பாபு, ரவிக்குமார், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தண்டையார்பேட்டை தொற்றுநோய் மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்கோப் இந்தியா முதியோர் மன வளர்ச்சி குன்றியோர் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் இரா அரசவொலி பிரம்மச்சாரி வரவேற்க, வள்ளலார் சபை செயலாளர் கே ஜெகதீசன், பொருளாளர் என்ஜினியர் VM Nandagopal உள்ளிட்டவர்கள் ஒருங்கிணைத்திருந்தனர்.